பெறாத கட்சிகள், இயக்கங்கள், சங்கங்கள் அனைத்தும் தடை செய்ய வேண்டும். மதுரை உயர்நீதிமன்றம் கிளை நடவடிக்கை. வணக்கம் அனைவருக்கும். தமிழகத்தில் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியை ஆதரித்து இருநூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட இயக்கங்கள், சங்கங்கள், பதிவு பெறாத கட்சிகள் இவை எல்லாம் பிரச்சாரம் செய்தன. இதை நாங்கள் செய்தியாக வெளியிட்டோம். இப்பொழுது மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் வழக்கறிஞர் ஒருவர் வழக்கு தொடர்ந்துள்ளார். என்ன தொடர்ந்துள்ளார்? பதிவு பெறாத கட்சிகள், சங்கங்கள், இயக்கங்கள் நிறையாக உள்ளன. இந்த இயக்கங்கள் பெரும்பாலும் ஜாதிய அமைப்புகள் கொண்டவை. அடிக்கடி ஏதாவது ஒரு பிரச்சனை செய்து செய்து வருகிறார்கள். இதை தடை செய்ய வேண்டும் என்று மனு தாக்கல் செய்துள்ளார். இந்த மனுவை மதுரை உயர்நீதிமன்ற கிளை விசாரணைக்கு எடுத்துக்கொண்டு பத்திரப்பதிவுத்துறை, அதாவது சங்கங்கள், பதிவு பெறாத சங்கங்கள், புதுப்பிப்பா புதுப்பிக்காத சங்கங்கள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. இதேபோல் தலைமைச் செயலாளருக்கும் அனுப்பியுள்ளது. இனிமேல் பதிவு செய்யப்படாத கட்சிகள் செயல்பட முடியாது, சங்கங்கள், இயக்கங்கள் செயல்பட முடியாது. இதை நாங்கள் வரவேற்கிறோம். குறிப்பாக சொல்ல போனால் திராவிட கழகமே பதிவில்லாததான். பதிவு செய்திருந்தால் அது செய்திருக்க முடியாது. சில கட்சிகள் பதிவு செய்து கொண்டு தேர்தலில் போட்டியிடுறது கிடையாது. அப்புறம் எது கட்சி என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தடை வருமானால் நாங்கள் அதை வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.